அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எப்படி அமைகிறது? இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கிரகநிலைகளின் அமைப்பால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்று பார்க்கும்போது உறுதியாகவே திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழல் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் காரிய வெற்றி உறுதியாகவே இன்றைய நாளில் கிடைக்கும் ஒரு சிறப்பான வேலையாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பிடிவாத குணத்தை இன்றைய தினத்தில் தகர்ப்பதன் மூலமாக பல காரியங்களை வெற்றிகரமாக இன்றைய நாளில் செய்து முடிக்க முடியும். பயணங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபத்தை உயர்த்தும் நாளாக இன்றைய நாள் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைகிறது. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய மனக்கசப்பு விலகும். எனவே இன்றைய நாள் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அனைத்தையும் சாதித்து காட்டும் நாளாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உங்களை தேடி உறுதியாக வரும்.